வணக்கம். இந்த காணொளியில் மிளகு செடி கன்றுகள் பற்றி தான் பார்க்க போகின்றோம். நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம இப்போ பார்த்து கொண்டிருப்பது மிளகு செடி கன்றுகள். இந்த மிளகு செடி கன்றுகளை நம்ம வீட்டு தோட்டத்திலையும் வளர்க்கலாம், நம்மளோட விவசாய நிலத்துலையுமே வளர்க்கலாம். மிளகு செடியை வளர்ப்பதற்கு ஏற்ற சூழல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டு தோட்டத்திலேயோ அல்லது விவசாய நிலத்திலேயோ நல்லா மரங்கள் இருக்குது. அந்த மரங்களை கொஞ்சம் நல்லா அடர்ந்து சூரிய ஒளியை வந்து நேரடியாக உள்ளே விடாமல் அந்த இலைகளின் சந்து வழியாக அப்படியே பொட்டு பொட்டாக சூரிய ஒளி வரும் பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மொத்தமாக சூரிய ஒளி அடிக்காமல் அப்படி இடைவேளை விட்டு இடைவேளை விட்டு அப்படியே வரும். அதுக்கு பேர் வந்து சந்து வழியாக, அந்த இலைகளின் சந்து வழியாக சூரிய ஒளி வந்து ஊடுருவி வந்து நம்ம நிலத்தில் படுது அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்கள் இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மிளகு செடி வந்து வளர்க்கலாம். ரொம்ப சூரிய ஒளி மிளகு செடி மீது நேரடியாக படுவது மாதிரி வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா மிளகு செடி வளர்ந்தாலும் மிளகு காய்க்காது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலே போதும், நம்ம வீடுகள்லையும் நமது விவசாய தோட்டத்திலையும் மிளகு செடியை வந்து எளிதாக வளர்க்க முடியும். இவை எல்லாமே செடி மிளகு கன்றுகள். இந்த கன்றுகளை நம்ம வாங்கி நடவு செய்ததிலிருந்தே இதிலிருந்து மகசூல் கிடைக்கும். மிளகு வந்து நம்ம காய்க்க ஆரம்பிக்கும். அந்த காய்க்கக்கூடிய மிளகுகள் முற்றிய பிறகு நம்ம பறித்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்த முடியும். இவை வந்து செடி மிளகு தான். இந்த செடி மிளகுகள் இவை நம்ம வீட்டிலேயோ அல்லது விவசாய நிலத்திலேயோ வைத்து ஒரு 5-6 மாதங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இதிலிருந்து கட்டிங்ஸ் எடுத்து நம்ம மீண்டும் கன்றுகளை உருவாக்கி கொள்ள முடியும். இந்த கன்றுகள் நம்ம வாங்கி நடவு பண்ணுறாங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு கன்றுகள் கூட பழுது போகாது. அதனால் இந்த கன்றுகள் வந்து நம்ம ரொம்ப முயற்சி செய்து இதை வந்து உருவாக்கியிருக்கோம். உங்கள் கன்றுகளை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆகையால் இந்த கன்று கண்டிப்பாக விலை வந்து கூட வரும். இந்த மாதிரி மிளகு செடியை வந்து நம்ம வீடுகளில் வளர்த்தோம் அப்படின்னா மிளகு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் கொண்டதும் கூட. நம்ம உடம்புகளில் இருக்கக்கூடிய நச்சுகளை, அந்த நச்சு கழிவுகளை அதோட செயல்தன்மையை வந்து இழக்கச் செய்து அந்த கழிவுகளை உடலிலிருந்து வெளியேற்றுவதில் வந்து மிளகுக்கு மிக முக்கிய பங்கு இருக்குது. அப்படியே கொண்ட அந்த மிளகு நம்ம தினசரி உணவில் வந்து தினமுமே பயன்படுத்த வேண்டும். நம்ம இப்போ பயன்படுத்தி கொண்டு இருக்கின்ற மிளகு எல்லாமே கலப்படங்கள் நிறைந்த மிளகு தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு வரக்கூடிய மிளகு அதிகபட்சமாக அவை எல்லாமே மிளகு ஆயில் எடுத்துருவாங்க. அதாவது மிளகு எண்ணெய் எடுத்து பிறகு அந்த எண்ணெய் எடுத்தது போய் இருக்கக்கூடிய சக்கையை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி அதை மிளகு மாதிரி அதுக்கான நிறத்தை ஏற்றி அதைத்தான் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு கொண்டு இருப்பது, பயன்படுத்தி கொண்டு இருப்பது பெரும்பாலும் சுத்தமான மிளகு கிடையாது. இப்போ அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த இந்த மிளகுல நிறையா கலப்படங்கள் இருக்குது. நம்ம வீட்டிலேயே இந்த மிளகையெல்லாம் பயன்படுத்தி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மிளகை நம்மளோட உணவுக்கு பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு உண்மைக்குமே அந்த மிளகுனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் கிடைக்கும். ஒரு ஆரோக்கியமான சமையலும் நம்ம வீட்டில் கிடைக்கும். ஆனால் நம்ம உணவு அப்படிங்கிறது, உணவில் இருக்கக்கூடிய கலப்படம் அப்படிங்கிறது தான் நம்ம உடலுக்கு வந்து பல வகையான நோய்களை உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உணவு முறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரசாயனம் சார்ந்து விளைவித்த பொருட்களால் மட்டுமே இப்போது நம்ம சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். அவற்றையெல்லாம் நம்ம நிராகரித்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வியலை முன்னெடுக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம நிலத்திலேயோ அல்லது வீட்டிலேயோ நம்மளோட தினசரி தேவைக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறி மற்றும் தானியங்களை வந்து விளைவித்து அதை பறித்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான உணவு நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு மருத்துவ செலவு குறையும். அந்த உணவு தானியங்களுக்காக நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செலவுமே குறையும். நம்ம எதிர்காலங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னே தெரியலை. அந்த அந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு தேவையானவற்றை நாமே நம்ம வீட்டில் உருவாக்கி வைத்து கொண்டோம் அப்படின்னா ரொம்ப இயல்பாக அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்து விடலாம். நாம் நம் வீடுகளில் நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து வாழ பழகி கொண்டோம் என்றால் யாரையுமே நம்ம சார்ந்து வாழ வேண்டிய நிலை ஏற்படாது. நாம் எல்லோருமே இந்த நம்மளுக்கான குழந்தை அடுத்த தலைமுறைகளை வந்து உருவாக்குறோம். அவங்கள வந்து பெற்றெடுத்து வளர்ப்பதில் வந்து மிகுந்த அக்கறையோடு இருக்கோம். ஆனால் நாம் அவர்களுக்கான இயற்கை வளங்களை வந்து மிக வேகமாக அழித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நிலையில் நம்ம எந்த அளவுக்கு வெயிலை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். நம்மளோட பிள்ளைகள் அவர்களோடு வளர்ந்து பெரிய ஆள் ஆகக்கூடிய காலத்தில் இன்னும் ஒரு 25-30 ஆண்டுகள் கழித்து அவர்கள் எந்த அளவுக்கு வெயிலை சந்திப்பார்கள் என்று நம்ம இன்றைக்கே யோசித்தோம் அப்படின்னா நம்ம வந்து அவர்களுக்கு ஒரு வாழ தகுதியான ஒரு பூமியை விட்டு செல்ல முயற்சி செய்வோம். இதற்கு நம்ம முடிந்த அளவு இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். அதிகப்படியான மரங்களை நட்டு வளர்க்கணும். நம்ம இயற்கையிடமிருந்து நுகர்வதை குறைத்து கொள்ளணும். நம்ம வீடெல்லாம் ரொம்ப ஆடம்பரத்துக்கு கட்டி அதற்காக மலைகளை ஆற்று மண்ணை உருக்கி இரும்பை கொண்டு வந்து அப்படியெல்லாம் கட்டி வாழ்ந்தோம் அப்படின்னா அதன் மூலமாலாம் இயற்கை வளங்கள் மிகப்பெரிய அளவில் அழிக்கப்படும். நம்ம மனிதர்கள் வாழ்வதற்கு போதுமான அளவுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்தி வாழ்ந்தோம் அப்படின்னா இயற்கை வளங்கள் நம்ம தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும். எதிர்கால தலைமுறைக்கு அவை பயன்படும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இவற்றை நம்ம உணர்ந்து வாழ வேண்டும். நன்றி, மகிழ்ச்சி.